இசை என்றால் இளையராஜா தான் என்று சொல்லும் வானளாவிய புகழுக்கு சொந்தக்காரர். இவரது இசையை பாடல்களை விரும்பாதவர்கள் எண்ணிக்கையில் சொற்பமே. நிமிடத்தில் பாடல்களை உருவாக்கி கொடுக்கும் வல்லமையை பெற்றவர். இவர் இசையமைத்த சின்னத்தம்பி படத்தின் பாடல்கள் உருவானதன் பின்னணி குறித்து சுவாரஸ்யத்தை உடைக்கிறார் இயக்குனர் ஜான் மகேந்திரன். இவர் இயக்குனர் மகேந்திரனின் மகன். விஜயை வைத்து சச்சின் என்கின்ற படத்தை இயக்கியவர். இளையராஜாவின் இசையால் தான் ஈர்க்கப்பட்டதாக சொல்லும் இவர் பள்ளிக்கு சென்ற நாட்களை விட பிரசாந்த் ஸ்டுடியோவிற்கு சென்றதே அதிகம். எங்கு சென்றாலும் அவருடன் காரில் அழைத்து செல்வாராம் இளையராஜா. அந்த அளவில் தன் மீது பாசத்தை காட்டியவர் என்றும் அவர்களது மகனைப் போலவே தன்னையும் நினைத்தார் என தனது மகிழ்வையும் கூறியிருக்கிறார். அப்படி இருக்கையில் ஒரு நாள் பாடல் கம்போசிங் நடக்க அவர்களுக்கு வரவேண்டிய மதிய உணவு வர தாமதமானதாம். அதனால் எரிச்சல் அடைந்த இளையராஜா தனது உதவியாளரிடம் இயக்குனரை வர சொல்லியிருக்கிறார். அந்த இடைவேளை நேரத்தில் வரிசையாக பதிமூன்று மெட்டுகளை போட்டு கொடுத்தாராம். இதுதான் படத்திற்கான டியூன் என்று கூறியதோடு ஆழியாரோ அமெரிக்காவோ எங்கிருந்து இசையமைத்தாலும் இந்த படத்திற்கு இசை இதுதான் என சிரித்தவாறே சொல்லியிருந்தாராம். உணவு இடைவேளையில் அவர் போட்டு கொடுத்த டியூன்களை பிரபு குஷ்பு நடிப்பில் வெளிவந்து மெகாஹிட் ஆன சின்னத்தம்பி படத்தின் பாடல்கள் இறுதி செய்யப்பட்டதாம். அவரின் இந்த ஆற்றல் தம்மை அசர வைத்ததாக தெரிவிக்கிறார் ஜான் மகேந்திரன். கேரளாவில் ஒரு இசை நிகழ்ச்சியில் இளையராஜா பாடல்களை பாடிக்கொண்டிருந்தாராம். அப்போது நாயகன் படத்தில் வரும் நிலா அது வானத்தில் மேலே பாடலை அவர் பாட அங்கிருந்த இளைஞர் கூட்டம் உற்சாகம் தாழாமல் குடும்பத்துடன் முன்வரிசையில் அமர்ந்திருந்த ரசிகர்களுக்கு இடையூறு செய்யும் விதமாக அமைந்ததாம். இதை பாடியவாறே கவனித்த இளையராஜா உற்சாகமான அந்த பாடலின் மெட்டினை மாற்றி அவர்களுக்கு தொந்தரவு செய்ய வேண்டாம் என செய்கையின் மூலமாகவே காட்ட அவர் சொன்னதுபடி ரசிகர்களும் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாதபடி நிகழ்ச்சியை ஆடிப்பாடி மகிழ்ந்தனராம்.
ரஜினிகாந்தின் பல படங்களுக்கு இசையமைத்தவர் இளையராஜா. இருவருக்கும் இடையே நெருங்கிய நட்பு இருக்கும் நிலையில் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகளும் வந்துள்ளது.
இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியான மன்னன் படத்தில் ரஜினிகாந்த்.